Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்கள் நடுவில் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் கனப்படுத்துவாராக. நான் எங்கே இருக்கிறேன் தெரியுமா? ஆந்திராவில் சித்தூர் மாவட்டத்தில் நான் இருக்கிறேன். இந்த பின்னாடி பார்க்குற இந்த பில்டிங் தான் வந்துட்டு ஒரு சர்ச்சு. அதாவது என்னுடைய மாமனார் நடத்தி கொண்டிருந்த சபை. அவர் மரித்த பிறகு இந்த சபை வந்து பல காரியங்கள் இன்னும் சீரடையலை. ப்ளஸ் இந்த சபையினுடைய வேலைகள் இன்னும் சில வேலைகளெல்லாம் பெண்டிங்காக இருக்குது, அதெல்லாம் முடிக்கணும். அதுக்காகவும் நீங்கள் ஜெபித்து கொள்ளுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்கள் உள்ளத்தில் ஏவினால் இதற்காக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இந்த சபையை கட்டி முடித்து அதை ஃபினிஷிங் பண்ணலாம். அதுக்காக நாங்களும் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய சித்தம் நம் நடுவில் கர்த்தர் நிறைவேற்றுவார், ஆசீர்வதித்து கர்த்தர் கனப்படுத்துவார். கர்த்தருடைய நாமம் மையப்படுவதாக. இந்த நாளில் ஒரு வசனத்தை நான் வாசித்து உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். செப்பனியாவின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய். கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். ஆம் தேவனுடைய பிள்ளைகளை, இனி நீங்கள் தீங்கை பார்க்க மாட்டீங்க. இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிறார். உங்கள் ஆக்கினைகளை கர்த்தர் அகற்றி விட்டார். உங்கள் பிரச்சனையை கர்த்தர் துரைச்சி துரத்திட்டார். உங்கள் வாழ்க்கையில் இருந்த போராட்டங்களை கர்த்தர் மாற்றி விட்டார். உங்கள் வாழ்க்கையில் இன்னைக்கிலிருந்து ஆண்டவர் தீங்கை காணாதபடி தீங்குக்கு கர்த்தர் உங்களை விலக்கி உங்களை பாதுகாத்து உங்களை நடத்துவார். இனி நீங்கள் தீங்கை காணப்போகிறதில்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். தீங்குக்கு விலக்கி கர்த்தர் உங்களை பாதுகாத்து உங்களை நடத்துவார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிறார். இனி நீங்கள் தீங்கை பார்க்க போறதில்லை. இந்த சபைக்குள்ள அநேக போராட்டங்கள் காணப்பட்டது. ஆனால் கர்த்தர் அதை விலக்கி இனி தீங்கில்லாதபடி கர்த்தர் அதை விடுவிப்பார். ஆகையினால ஜெபிங்க. இந்த சபையினுடைய தலைமை போதகரோட பிரியமானவர்களை மரித்து விட்டார். அவரோடு ஒரு ஆக்சிடென்ட்ல கடந்த நாட்களில் மரித்து போனார். ஆகையினால ஜெபித்து கொள்ளுங்கள். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஸ்டீபன் என்று சொல்லி அவர்தான் வந்து இந்த சபையெல்லாம் ஸ்தாபித்தவர். அவரோடு கூட இணைந்து தான் எங்கள் மாமனார் எல்லாமே ஊழியம் செஞ்சுட்டு இருந்தாங்க. எங்கள் மாமனார் மரித்து கொஞ்ச நாளில் அவர் ஒரு ஆக்சிடென்டில் அவர் மரித்து போனார். அவர் மரித்து கொஞ்சம் ஒரு பத்து நாள் கூட இல்லை, என்னுடைய மாமியாரும் வந்துட்டு பலவீனப்பட்டு அவங்களும் மரித்து போயிட்டாங்க. இப்போது பிரியமானவர்களே, இந்த சபையை நடத்துவதற்கு ஒரு நல்ல ஆட்களை கர்த்தர் ஏற்படுத்தணும். தீங்கு காணாதபடி கர்த்தர் கூட இருந்து நடத்தணும். அதுக்காக நீங்கள் ஜெபித்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிறார். இனி தீங்கு பார்க்க மாட்டீங்க. கர்த்தர் மகிமையானவைகளை கர்த்தர் செய்து முடிப்பார். ஜெபிக்கலாமா?
நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் இந்த பிள்ளைகளுக்கு நடுவில் இருப்பீராக. தீங்கை காணாதபடி இந்த பிள்ளைகளை பாதுகாத்து நீ நடத்துவீராக. ராக்காலாமா சியா. அன்றுடைய அக்கினி இந்த பிள்ளைகள் மேலே இறங்கட்டும். ஷாதா ரபா. ஆமென். கர்த்தர் உன் நடுவில் நான் இருக்கிறேன், நீ பயப்படாதே. சந்தா ரபாலா. இனி நீ தீங்கை காண்பதில்லை. கர்த்தர் உன் நடுவில் மகத்தான காரியங்களை கர்த்தர் நான் செய்து முடிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சந்தா ரமாநாதியா. அற்புதங்களை அடையாளங்களை நீங்கள் பார்ப்பீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து நான் உங்களை மேன்மைப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். Thank you Lord. அப்படியே நடத்துங்க, மேன்மைப்படுத்துங்க. உங்கள் வல்லமை வெளிப்படட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும். ஆசீர்வதியும், பொறுப்படும், மூடி மறையும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.